சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, காஷ்மீரி சில்லி, உங்களுக்கு அவசியத்துக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கோங்க அதில். பின்ன ஒரு எக்கு, பின்ன அதில் நீங்கள் வெள்ளை வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பரட்டி வச்சு 1 ஹவர் கழித்து வறுத்துக்கலாங்க. இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இது கூட எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு, மிளகு, வரமிளகு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து அதுலேயே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக அளவாக போடணுங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடலாம், சில்லி பவுடர் கொஞ்சமாக போடலாம். அதுலேயே வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே தக்காளி சாஸு, சோயா சாஸு இதெல்லாம் ஊற்றி அதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒரு 1/4 டீஸ்பூன் கலந்து தண்ணியில் கலந்து அதை தெளித்து விட்டுட்டு அதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு அதில் இதை போட்டு நல்லா பெரட்டினீங்கன்னா தக்காளி சாஸோட பிசு பிசுப்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு ஸ்பைஸியாக நல்லா ஸ்மெல் நல்லா சூப்பராக இருக்குங்க. அதாங்க கொண்டாட்டம், சிக்கன் கொண்டாட்டம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இப்படியே கொடுக்கலாங்க, காரம் இல்லாமல் சின்ன குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. காரமாக பெரியவங்க சாப்பிடலாம் இந்த மாதிரி கொண்டாட்டம் பண்ணி. Okay, thank you.